நம்ம சிஎஸ்கே வீரரான பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டீம்ல இருந்து இப்போ ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு. அவரோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம சிஎஸ்கே யாரையாவது எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா? அப்படி எடுத்தால் யாரை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? ஒருவேளை யாரையுமே எடுக்க முடியல அப்படின்னா நம்ம சிஎஸ்கேவில் இனிமேல் டெத் ஓவர் பண்ண போகிற அந்த வீரர் யாரு அப்படிங்கிறத பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம சிஎஸ்கே பிளே ஆஃப் போகிறதுல ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. இப்போ மும்பை பண்ணின ஒரு சம்பவம், சிஎஸ்கே வந்து ஈஸியாக பிளே ஆஃப்குள்ளே வந்து போக போகிறாங்க. இன்னும் பிளே ஆஃப்குள்ளே போகிறதுக்கு சிஎஸ்கே வந்து எவ்வளோ மேட்சஸை வந்து வின் பண்ணணும், சிஎஸ்கே இப்போதைக்கு எந்த இடத்துல வந்து இருக்காங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலை வந்து வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலனா லைக்கை கொடுத்துருங்க. நம்ம சிஎஸ்கே ஃப்ளையாக போவாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா 4 மேட்ச் இருக்கும்போது அப்படி தான் எல்லாத்துக்குமே வந்து தோணுச்சு. சிஎஸ்கே வந்து ஃப்ளையாக போகிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பஞ்சாப்க்கு எதிராக நம்ம சிஎஸ்கே வந்து ஈஸியாக வின் பண்ணியிருந்தாங்க. அப்போ கொஞ்சம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருந்து நம்ம சிஎஸ்கே வந்து ஈஸியாக ஃப்ளையாக போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக 2 சம்பவம் வந்து நடந்திருக்கு. நம்ம கேகேஆர் எல்எஸ்ஜி வந்து மோதி இருந்தாங்க. அதில் கேகேஆர் மாசா வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம மும்பை சன்ரைஸ் வந்து மோதி இருந்தாங்க. அதில் மும்பை வந்து மாசா வின் பண்ணியிருக்காங்க. நம்ம சிஎஸ்கே, லக்னோ, சன்ரைஸ் அப்படின்னு இந்த 3 டீம் தான் ஃப்ளை ஆஃப்க்கான ரேஸில் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சம்பவம், நம்ம சிஎஸ்கே வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டு உள்ளே போக போகிறாங்க. இன்னும் 3 மேட்ச் இருக்குது. அதில் 2 மேட்ச் வந்து வின் பண்ணால் போதும், சிஎஸ்கே வந்து ஃப்ளை ஆஃப் கன்ஃபார்மாக போயிடுவாங்க. அதுக்கான காரணம் நம்ம எஸ்ஆர்ஹெச்சுக்கும் எல்எஸ்ஜிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வந்து இருக்குது. அவங்களுக்குள்ள யார் தோல்வி அடைஞ்சாலும் நம்ம சிஎஸ்கே வந்து 2 மேட்ச் வின் பண்ணால் போதும், ஈஸியாக ஃப்ளை ஆஃப் வந்து போயிடுவோம். நம்ம மும்பை டீம் எஸ்ஆர்ஹெச் பண்ண சம்பவம் காரணமாக இப்போ சிஎஸ்கே வந்து ஃப்ளை ஆஃப் போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பத்திரனாவை பார்த்துடலாம். சிஎஸ்கேல இருந்து இப்போ ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு. அது கன்ஃபார்மான அப்டேட்டாக நேற்று வந்து எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சிஎஸ்கேவே வந்து வெளியிட்டிருந்தாங்க. இன்ஜுரி காரணமாக இலங்கை வந்து திரும்பியிருக்காரு நம்ம பத்திரனா அப்படிங்கிற மாதிரி. இப்போ பத்திரனாவோட மாற்றா நம்ம சிஎஸ்கே யாரையாவது எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு சிஎஸ்கேக்கு முக்கியமான பவுலர் வந்து தேவைப்படுதாரு. பத்திரனா சிஎஸ்கேவோட ஒரு முக்கியமான பவுலராக இருந்தார். அந்த வரிசையில் நம்ம ஹசல்வுட்டு, அது மட்டும் இல்லாமல் ஆரோன் ஹர்டி இந்த மாதிரி வீரர்களை வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவரோட மாற்றா நம்ம சிஎஸ்கே யாரையாவது எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து ஒரு பிக் ஆக்ஷன் வருது. அந்த ஆக்ஷனில் ஏதாட்டும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம சிஎஸ்கே வந்து இந்த மாதிரி வீரர்களோட ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து எடுக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருக்கு. மறுபக்கம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா இப்போதைக்கு ஐபிஎல் வந்து முடிய போகுது. ஸோ இந்த நேரத்தில் வந்து யாருமே எந்த வீரரையும் வந்து ஒப்பந்தம் பண்ண முடியாது. இதுதான் ஐபிஎல்லோட ரூல்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரூல்ஸை பற்றி எனக்கு தெரியல, நான் கூட வீடியோ போட்டிருந்தேன், அதை பற்றி நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. இப்போ பத்திரனாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம சிஎஸ்கே யாருமே எடுக்க போகிறதில்ல அப்படிங்கிறதான் கன்ஃபார்மான அப்டேட். அப்போ யார் சிஎஸ்கேல டெத் ஓவர் வீச போறா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இளம் வீரர் இருக்காரு. யார் அந்த வீரர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சிமர். இவர் ஆல்ரெடி பார்த்துருந்தோம். நம்ம பத்திரனாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க ஒரு இம்பேக்ட் பிளேயர் ரோலில். பட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் சூப்பராக பண்ணியிருந்தாரு. டெத் ஓவரில் தான் வந்து வீசியிருந்தாரு. 3 ஓவரை வீசி 3 விக்கெட்டை வந்து எடுத்திருப்பாரு. பட் ஒரு கேட்சை வந்து மிஸ் பண்ணியிருந்தாரு நம்ம மொயின் அலி. 2 விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்திருந்தாரு. 150க்கு மேலே ஸ்பீடு வச்சிருந்தாரு. இப்போதைக்கு நம்ம சிஎஸ்கேவோட டெத் பவுலராக இவர் தான் வந்து இருக்க போறாரு. நம்ம பத்திரனாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக இவருக்கு தான் வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லப்பட்டுட்டு இருக்கு. பர்ஃபார்மன்ஸும் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு யாரையோ எடுத்துட்டு வந்து சொதப்புறதை விட இந்த மாதிரி இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பை கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம பத்திரனாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து யாரையாவது எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா? நம்ம சிஎஸ்கே ஃப்ளையாக போனதாக இருக்கட்டும். இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்கேன்.